காளிதாசன் முதல் முறை நான் பார்க்கும்போது என்ன பார்க்கும்போது சார் வணக்கம் சார்னு சொல்லல, சார் ஜெய் ஹிந்த் சார்னு சொன்னான். ஜெய் ஹிந்துஸ்தான் கி சொல்றது கஷ்டமா இருக்கே. குட் மார்னிங் வெள்ளைக்காரன் சொல்லும் பொழுது குட் மார்னிங் கி ஈக்குவலண்டா என்ன சொல்லலாம்? ஜெய் ஹிந்துஸ்தான் கி ரொம்ப லாங்கா இருக்கு, ஜெய் ஹிந்த் சொல்லாமே. பதினாலு வயசுலயே பத்தாம் கிளாஸ் ஜெய் ஹிந்த் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். படிச்ச ஸ்கூல் வந்து வெள்ளைக்காரர்கள் இருந்த school. Good morning, good afternoon, good evening சொல்லும்போது இந்த பையன் மட்டும் ஜெய் ஹிந்த்னு சொல்லுவான். உடனே பிடிச்சி அடி அடின்னு அடிப்பாங்க, டிடென்ஷன் வைப்பாங்க, இம்போசிஷன் வைப்பாங்க, விட்டு கொடுக்கல. ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த்னு சொன்னார். இந்த காலத்துல வந்து பாரத் மாதாங்கிற ஒரு கோட்பாடு, தேசம் நம்ம தேசம், தேசியவாதிங்கிறதே அப்படி சொன்னாலே நம்ம என்னமோ ஒரு வடக்கு நாட்டு ஆளுங்க சங்கிங்க அப்படி சொல்றாங்க. ட்ரிவாண்ட்ரத்துக்கும் வடக்கு நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? எங்க வெள்ளைக்காரங்க இருக்கிறாங்க, எங்க இந்தியர்கள் இருக்காங்கன்னு பார்த்து இந்த ஜெர்மன், அவர் ஜெர்மானியர்களோட வந்தார், ஒரு இந்தியன் சாகக்கூடாதுடா இந்த அடிக்கும் போதுன்னு சொல்லி எம்டன் கொண்டு வந்து அடி அடி நடிச்சாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஏ காம ஏ கிசான் ரகு தாத்தா நம்ம சிரிச்சு விட்டுருவோம். ஆனா டெல்லிக்கு போனா நம்ம பெப்ப பெப்பன்னு பார்த்துட்டு இருப்போம். இவர்கள் எல்லாம் இல்லைன்னா நீங்கள் எல்லாரும், நீ வந்து வண்ணார்பேட்டை, நீ வந்து ஜோலார்பேட்டை, நீ வந்து ராணிப்பேட்டைன்னு எல்லாரும் பேட்டை ரேப் பாடிக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்திருக்கும். இந்த நால்வர் போன்ல பல சுதந்திர வீரர்களால் தான் இன்னைக்கு சுதந்திர சுவாசத்தை விட்டுட்டு இருக்கணும் நாமங்கிறது மறக்கவே கூடாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரும் இவரு போல உயிரை கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்றோம்? ஒரு திருடனுக்கு அவர் பேரு, ஏய் நீங்க எல்லாம் வடக்கு நாட்டான் தேசியவாதி, அட கேன பசங்களா, இவங்க எல்லாம் உயிரை கொடுத்து தூக்கில வச்சு சிரிச்சிட்டு தூக்கில போனதுனால தான்டா நமக்கு வந்து வெள்ளக்காரன் விட்டுட்டு போனாங்கிறது மறந்துட்டோமே. கடைசி question I ask you is, இவர் ஹீரோவா? உங்ககிட்ட இருந்து நூறு கோடி வாங்கிட்டு போற ஆள் மட்டும் ஹீரோவா? ஸோ பசங்களா, இப்போ இனிமேல வர்ற மூணு நாலு டாக்ஸ் வந்து உங்களுக்காக தான். ஒன்று பதினஞ்சு இருபது நிமிஷம் தான். அதுலேருந்து என்னெல்லாம் பொருள்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக முடியுமோ அவ்வளவு உங்களுடைய மேம்படுதல், உங்களுடைய வளர்ச்சி, மன வளர்ச்சி அதிகமாக இருக்கும். You all hearing me at the back? பசங்க கேக்குதா? ரைட். நீங்கெல்லாம் முன்னால வரணுமா பின்னால போகணுமா? எப்படி? முன்னால் தானே வரணும். ஆ, முன்னால முடியுமா? முன்னால முடியாதா? டெய்லி டெய்லி உங்ககிட்ட தான் சொல்லிக்கணும், என்னால் முடியும். சுவாமி விவேகானந்தா சொன்ன மாதிரி all the power is within me, என்னால் முடியும் சொல்லணும். ஸோ வந்தே மாதரம் யார் சொன்னது? வந்தே மாதரம் யார் முதல் வந்தே மாதரம்ங்கிற சொற்றொடர் கொண்டு வந்தது? பங்கிம் சந்திர சாட்டர்ஜி என்கிற நம்ம வங்காள சகோதரரால் தான் அந்த சொற்றொடர் வந்தது. அதே போல ஜெய்ஹிந்த் என்கிற சொற்றொடர் கொண்டு வந்தவர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை. தோ அவர் ரமேஷ் பாபு அவர் பேர் இருக்காரு. மறக்கவே மறக்காதீங்க. ஒரு சினிமா பார்க்கும்போது ஒரு போலீஸ்காரன், ஒரு சூர்யா வந்து ஒரு சிங்கமா வந்து சார் ஜெய்ஹிந்த் சார் சொல்லும்போது அழகா இருக்கு. அந்த ஜெய்ஹிந்த் சொல்லுது. இங்க உட்கார்ற ஒரு ஹீரோ உட்கார்ந்துருக்கா பாருங்க, காளிதாஸ், எந்திர காளிதாஸ். ஒரு டெரரிஸ்டை சுட்டு முதல் முறையாக அந்த சுட்ட ஒரு நல்ல விஷயத்துக்கு இதுதான் நம்ம இந்தியா. ஆயுள் தண்டனை வாங்கி அப்புறம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அது அப்பீல் பண்ணி அடிச்சு தூக்கி செட்டை சைட் பண்ணி இன்னைக்கு வந்து சுதந்திர மனிதனா இருக்கிற காளிதாஸ். காளிதாசன் முதல் முறை நான் பார்க்கும்போது என்னை பார்க்கும்போது சார் வணக்கம் சார்னு சொல்லலை, சார் ஜெய்ஹிந்த் சார்னு சொன்னான் காளிதாஸ். அன்னைக்கு எங்களுக்குள்ள ஒரு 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 பந்தம் ஏற்பட்டுச்சு. பசங்களா, ஸ்டூடெண்ட்ஸ், ஜெய் ஹிந்துங்கிறது அந்த சொற்றொடர் இந்த பையன் எப்படி எழுதினான்ங்கிறது தான் என்னோட கதையோடைய முதல் பகுதி. ஜெய் ஹிந்துஸ்தான் கி என்கிற ஒரு கத்து கத்திக்கிட்டு இந்த கூர்காஸ்ல, நேபாளில இருந்து வந்த கூர்காஸ், பெங்காலிஸ் எல்லாரும் ஹிந்தி ஜெய் ஹிந்துஸ்தான் கீன்னு சண்டை சண்டை போடும்போது கத்திக்கிட்டு கத்தியோட ஓடுவாங்களாம். அதை இவர் வந்து இதை பத்தி படிச்சார். படிச்சுட்டு ஜெய் ஹிந்துஸ்தான் கி சொல்றது கஷ்டமா இருக்கே, குட் மார்னிங் வெள்ளைக்காரர் சொல்லும் பொழுது இவர் வந்து திருவேந்திர திருவேண்டரத்துல படிச்ச ஒரு நாஞ்சில் வேளாளர், தமிழர், உங்க வீட்டுல தமிழ் தான் பேசுவாங்க. குட் மார்னிங்க்கு ஈக்குவலண்டா என்ன சொல்லலாம், ஜெய் ஹிந்துஸ்தான் கி ரொம்ப லாங்கா இருக்கு, ஜெய் ஹிந்த் சொல்லாமே. இப்படி இந்த பையன் யோசிக்கும் போது, பசங்க உங்களுக்கு எல்லார்கிட்டையும் சொல்றேன், உங்க ஆவரேஜ் ஏஜ்னா ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருப்பீங்களா நீங்களாம்? இது மாதிரி இந்த பையன் யோசிக்கும் போது அவனுக்கு பதினாலு வயசு. இதனாலதான் அவர் இறந்து ஏறக்குறைய தொண்ணூறு வருஷம் ஆயிட்ட அப்புறம் கூட அவரை பத்தி ஒரு நிகழ்வு வச்சு ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை பத்தி அவர் பேசிட்டு இருக்கிறோம். பதினாலு வயசுலயே, பதினாலு வயசு, பத்தாம் கிளாஸ் ஜெய்ஹிந்த் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். படிச்ச ஸ்கூல் வந்து வெள்ளைக்காரர்கள் இருந்த school. Good morning, good afternoon, good evening சொல்லும் போது இந்த பையன் மட்டும் ஜெய்ஹிந்த்னு சொல்லுவான். உடனே பிடிச்சி அடி அடின்னு அடிப்பாங்க, டிடென்ஷன் வைப்பாங்க, இம்போசிஷன் வைப்பாங்க, விட்டு கொடுக்கல. ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த்னு சொன்னார் செண்பகராமன் பிள்ளை. பாரதியார் சொல்லியிருக்காரு, நீ வந்து ஒரு பெரிய ஆளாகணும், நீ அறுபத்தஞ்சு எழுபது வயசு ஆயிட்ட அப்புறம் நீ பெரிய ஆளாக தேவையில்லை, பதினாலு பதினஞ்சு வயசுலயே உன்னோட விஷயம் தெரிஞ்சிடும், உன் கெத்து, நீ சண்டை போடுறியா, ஒரு கேம் ஆடும்போது ட்ரை பண்றியா, ஃபோக்கஸ் பண்றியா, இதெல்லாம் பதினாலு வயசுலேயே தெரிஞ்சது நம்ம ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை, நம்ம கதையோட கதாநாயகனுக்கு. பாரதியார் சொன்னார், அக்னி பொறி ஒன்றினை கண்டே. ஒரு அக்னி பொறியை பார்த்தாராம் பாரதியார். அதை எடுத்து ஒரு காட்டுல வச்சார். அதை அங்கு ஒரு காட்டினில் பொந்திடை வைத்தேன். என்ன நடந்தது அந்த காட்டுக்கு? காட்டை பத்திக்கிட்டு எரிஞ்சுது, வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்திற் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம். நீ வந்து ஒரு கதாநாயகன் ஆகணும்னா, நீ ஒரு வீரன் ஆகணும்னா, அது வந்து நீ வந்து பெரியவனாகணும்னு தெரியல, பன்னெண்டு பதிமூணு வயசே தெரிஞ்சிடும். யாரெல்லாம் நீங்க வந்து செல்ல பிராணிகளை வச்சிங்களோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட். ஒரு லிட்டர் ஆஃப் பப்ஸ்ல ஒரு ரெண்டு பப்ஸ் வந்து அக்ரெசிவா இருக்கும், மேல் பப்ஸ். அந்த பப்போடைய தன்மைகள் தெரியும். இப்படி பாரதியாருடைய அக்னி பொறி போல செண்பகராமன் பிள்ளை பதினாலு வயசு, tenth standard, at least three four years younger than all of you. அப்பவே அவர் வந்து டெய்லி அடி வாங்க ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு வந்து பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும் பொழுது ஒரு இத்தாலியன் ஸ்பை ஒற்ற நாள் பார்க்கப்பட்டு இவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவ்வளோ பெரிய அப்பப்போ இது மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள் பத்து பேர் சேர்ந்து பாரத் மாதா கி ஜெயின்னு கத்துவார். இவரோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு. சேஷா ஐயர் அவருக்கு வந்து ஒரு டீச்சர் இருந்தார். அவர் டீச்சர் வீட்டுக்கு போகும்பொழுது அங்க பாரத் மாதாவுடைய படத்தை பார்த்திருந்தார். இந்த காலத்துல வந்து பாரத் மாதாங்கிற ஒரு கோட்பாடு, தேசம் நம்ம தேசம், தேசியவாதிங்கிறதே அப்படி சொன்னாலே நம்ம என்னமோ ஒரு வடக்கு நாட்டு ஆளுங்க சங்கிங்க அப்படி சொல்றாங்க. ட்ரிவாண்டத்துக்கும் வடக்கு நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அங்க இவர் டீச்சர் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க பாரத் மாதாவை அந்த டீச்சர் வரைஞ்சிருந்தாரு. பாரத் மாதா கையில சங்கிலி போட்டு மாட்டிக்கிட்டு இருந்துச்சு ஆங்கிலேயர்களால். அதை பார்த்து இந்த பையன் அப்படியே கதறி, பதினஞ்சு வயசு பையன் கதறி அழுதானா, பதினாலு பதினஞ்சு வயசு அன்னைக்குல இருந்து ஆயிட்டான் வெறியன், நாட்டு வெறியன், தேசவாதி ஆயிட்டான் செண்பகராமன் பிள்ளை. இதை வந்து அப்பப்ப பத்து பேர் கூப்பிட்டு தெரியுமா அந்த ஆங்கிலேயர்கள் இப்படி பண்றாங்க சொல்லும் பொழுது திருப்பி திருப்பி அவங்களை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க. ஜெயிலில் அவர் அடிச்ச கான்ஸ்டபிள் அவருக்கு நல்லா தெரியும். ஏன்? ஏன்னா அந்த கான்ஸ்டபிள் அந்த ஏடு வந்து அவருடைய அப்பா, அவர் அவரோட அப்பாவே அங்கே ஏடா இருந்தார். இந்த இதை வந்து தான் எடுத்து சங்கர் வந்து அந்த படத்துல ஏதோ ஒரு படத்துல அவங்க அப்பாவே வந்து அடிப்பார், ஜென்டில்மேன் ஒன் ஆஃப் these, அந்த சங்கர் படத்துல ஒன்று வரும். ஸோ உண்மையான heroes, real hero, real hero, இந்த ரெண்டு உங்க மனசுக்குள்ள பதிஞ்சிடுச்சுன்னா நீ ஒரு ஹீரோவா, இல்லைன்னா நீ ஒரு தொண்டனாவே இருப்ப. எப்பவும் இன்னொருத்தனோட வாட்ஸ்அப் பார்த்துட்டு அவன் பா பாட்டு டான்ஸை பார்த்துட்டு அவனுக்கு பால் ஊற்றிக்கிட்டு பசங்கிட்ட பேசிட்டு அவனை மாதிரி ஒரு மஷ்ரூம் கட் அடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கிளார்க் ஆகிட்டு அப்படியே காலி ஆகிடும். இது மாதிரி கதைகளை கேட்டு நீங்களாம் வீரர்களாகணும், நல்லா வாழணும்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அப்படி முடிச்சுட்டா அங்கிருந்து என்ன பண்றாரு, அவர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்க வேண்டிய நாலு நாலு விஷயம். அவரை பத்தி நான் ஒரு நூலை எழுதியிருக்கேன், உங்களுக்கு எல்லாம் அமேசான் கிண்டில் இருந்துச்சுன்னா ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணலாம். த பேட்ரியட் who attack மெட்ராஸ்ங்கிற ஒரு நூல். அவர் தான் அந்த எம்டன் ஷிப்பை கொண்டு வந்து இங்க அடிச்சார், ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ்ல. இங்க அடிக்கிறாரு, ஒரு மணி நேரம் ஷெல் பண்ணியிருக்காங்க டம டம டமன்னு. எங்க வெள்ளைக்காரங்க இருக்கிறாங்க, எங்க இந்தியர்கள் இருக்காங்கன்னு பார்த்து இந்த ஜெர்மன், அவர் ஜெர்மானியர்களோட வந்தார், ஒரு இந்தியன் சாகக்கூடாதுடா இது அடிக்கும் போதுன்னு சொல்லி எம்டனை கொண்டு வந்து அடி அடி அடிச்சாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. Only time Madras has ever been attacked was in nineteen fourteen September இருபத்தி ரெண்டு. யாரால் அட்டாக் ஆனது? ஒரு தமிழனால. ஆனா அந்த அட்டாக்ல ஒரு தமிழன் ஒரு இந்தியன் கூட மரணம் அடையல. நாலு ஆங்கிலேயர்கள் மரணம் அடைஞ்சாங்க, பதிமூணு ஆங்கிலேயர்களுக்கு பலத்த காயங்கள் விட்டது. இதெல்லாம் யோசிக்கணும். அந்த காலத்துல ஒரு இமெயிலோ வாட்ஸ்அப்போ ஒண்ணுமே இல்லை. நீலகண்ட பிரம்மச்சாரி என்கிற இன்னொரு ஒரு பெரிய தேசியவாதி, அவர் வந்து இதே ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் செங்கோட்டை எடுத்துட்டு போய் போய் பாட்டு ஜார்ஜ் கோட்டையில புனித ஜார்ஜ் கோட்டையுடைய வரையறைகள் பிளான் எல்லாம் எடுத்துட்டு போய் டயக்ராம் கொடுத்து கடல்ல போய் கொடுத்துருக்காரு. அது அங்க போய் சேர்ந்துருக்கு. சைனால இருந்து பார்க் பண்ண ஜெர்மானிய கப்பல்களை, ஒரு கப்பல் எண்டன்கிற கப்பல், இவர் வந்து என்னால இவர்கிட்ட கத்துக்கலாம் பாருங்க, தொழில்நுட்பம், என்ஜினியரிங். இங்கிருந்து போறார் இட்டலிக்கு, என்ஜினியரிங் டிப்ளமா எடுக்கிறாரு, ஒரு டபுள் டிப்ளமா எடுக்கிறாரு. மொழிகள், எவ்வளவு மொழிகள் நீங்களா கத்துக்கிறீங்களோ அவ்வளவு நல்லது. யாருக்குமே பிறக்கும் போது மொழிகள்லாம் டப்புன்னு வந்துடாது. ஒரு சுந்தர தெலுங்குல பேசினா உங்க தெலுங்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே அப்படியே கூப்பிடுவாங்க. நீங்க பெங்காலியில பேசுனீங்கன்னா வங்காளத்துல வங்காளவங்க வருவாங்க. நீங்க வந்து மலையாளத்துல பேசுனீங்கன்னா மலையாளம் வருவாங்க. எந்த வித ஒரு பிரிவினைக்கும் தயவு செய்து உள்ளாயிடாதீங்க. எவனாவது ஒருத்தவங்கிட்ட நீ ஹிந்தி கத்துக்காத, நீ வந்து ஏக் காம ஏக் கிசான் ரகு தாத்தா நம்ம சிரிச்சு விட்டுருவோம். ஆனா டெல்லிக்கு போனா நம்ம பெப்ப பெப்ப பெப்பன்னு பார்த்துட்டு இருப்போம். ஹைதராபாத்ல இருந்து வந்த பசங்க அழகா இங்கிலீஷ் பேசுவாங்க, தெலுங்கு பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க. கொச்சின்ல இருந்து வர பசங்க இங்கிலீஷ் பேசுவாங்க, மலையாளம் பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க. நாம வெறும் தமிழ் இங்கிலீஷ் மட்டும் பேசிட்டு மாட்டிட்டு இருக்கோம். நீ மும்மொழி இருமொழி எவ்வ வேணா விவாதம் பண்ணலாம், தடா தாண்டி போனாலே காலி. ஸோ தயவு செய்து எவ்வளவு மொழிகள் கத்துக்க முடியுமோ கத்துக்கணும். ஏன் சொல்றேன், இவர் வந்து ஜெர்மானிய மொழி கத்துக்கிட்டார் செண்பகராமன் பிள்ளை. ஹர்தயால் என்கிற ஒரு பஞ்சாபி தேசியவாதியோடு இவர் சேர்ந்துட்டார். ஹர்தயால் வந்து கடார் என்கிற ஒரு பெரிய இயக்கம், கடார் இயக்கம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பஞ்சாபிகள் எல்லாம் சேர்த்து வெளியேற்றுறதுக்கு ஒரு கடாருங்கிற ஒரு இயக்கம் பண்ணாங்க. நிறைய பேர் அவங்களை பிடிச்சி நம்ம பகத்சிங்லாம் போட்ட மாதிரி இவங்களை வந்து தூக்கிலிட்டாங்க. ஹர்தயால் பூந்து ஈந்து ஜெர்மானியர் ராஜாவுக்கு செக்ரட்டரியா போய் சேர்ந்தார். அப்போ வந்து பெர்லினுக்கு போறாரு நம்ம செண்பகராமன் பிள்ளை. வயசுன்னா இருபது. அந்த ஹர்தயால் கிட்ட பேசும்போது இவர் பட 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 ஜெர்மன்ல பேசும்போது ஹர்தயால் ஜெர்மன் தெரியுமா அவனுக்கு? ஆமா எனக்கு தெரியும், வாயா என்னோடன்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட இவர் வந்து அறிமுகப்படுத்துறாரு. தடா புடான்னு இவர் அழகா ஜெர்மன்ல பேசும்போது இந்தியால இருந்து வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்து ஜெர்மன் பேசுறானே ஒரு பையன், யார் இந்த பையன் பேசும்போது இவருடைய போர்த்திறன், இவருடைய அப்ப வந்து நெப்போலியனுடைய போர்த்திறனை பத்தி படிச்சிருக்காரு, பேசுறாரு, திருவள்ளுவர் பத்தி பேசுறாரு, எல்லாம் பேசுறாரு. ஜெர்மனிய ராஜா பிளாட் ஆயிட்டார், விசிறி ஆயிட்டார். நீ என்ன வேணா உனக்கு கொடுக்குறேன், எனக்கு ஒண்ணு வேணாம், என் நாட்டுக்கு மட்டும் பண்ணுன்னு சொல்லி ப்ரோ இந்தியா மூவ்மெண்ட்ங்கிற ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிச்சார். பத்தொன்பது வயசு அவருக்கு. பத்தொன்பது வயசுல ஒரு மனுஷன் ஜெர்மானிய ராஜாவை மீட் பண்ணி எனக்கு ஒண்ணு வேணாம், எனக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய நிலம் கொடு, நான் வந்து ஜி ஸ்கொயர் மாதிரி நான் கட்டி நான் இதை கட்டிக்க போறேன், காசா கிராண்ட் மாதிரி கட்டிக்கிறேன், நான் பெருசா கட்டிக்கிறேன், எனக்கு வேலை கொடு, வேலை போட்டு சம்பளம் கொடு. இப்போ இந்த காலத்துல காசுக்கு பின்னால் எல்லாம் ஓடுறாங்க, என் நாட்டுக்கு நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டிருக்காரு. உன் நாட்டுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு ராஜா கெய்சர் வில்லம். நான் கேட்கும் போது நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி அவரோட ஜென்டிலா ரொம்ப கிட்டையும் போகாம ரொம்ப தள்ளியும் இருக்காம பண்ணாரு செண்பகராமன் பிள்ளை. திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, நீ வந்து ஒரு ராஜாவோட பழகுற, ராஜானா இந்த காலத்துல ஒரு எம்எல்ஏ எம்பி, எல்லா எம்எல்ஏ குடும்பம்லாம் செங்குட்டுவன் சார் மாதிரி அவ்வளவு எளிமையா இருக்க மாட்டாங்க. எப்படி நீ பழகணும்னா, ஒரு தீ இருக்கு, உனக்கு குளிருது, நீ தீ காயிற, ரொம்ப கிட்ட போனா எரிஞ்சிரும், ரொம்ப தூரம் போனா குளிரும். நான் சொல்லுவார், அகலாது தள்ளி இருக்காம அணுகாது, ரொம்ப கிட்ட போகாம. வள்ளுவர் சொல்றார், அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க, தீரணி காய்வார் போல இரு, யாரு இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். கரெக்டா அந்த டிஸ்டன்ஸ் வச்சுக்கணும். செண்பகராமன் பிள்ளை ஏழாவது வயசுல இருந்து திருவள்ளுவர் அவர் படிக்க ஆரம்பிச்சார். இது நான் எதுக்கு இப்படின்னு சொல்றேன்னா, ஹிட்லருக்கு அவர் எழுதின லெட்டர்ல அவர் திருவள்ளுவர் பத்தி சொல்லியிருப்பார், அப்புறம் அதை பத்தி சொல்றேன் கதையில.
அதே போல வள்ளுவம் படிச்சு வள்ளுவம் சொல்றா போல வள்ளுவம் சொல்றா போல ராஜா கிட்ட எப்படி பழகணும். நாளைக்கு நீங்களே ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிட்ட பாடினா தொபக்கொடபின்னு அவன் காலில் விழுந்தா உன்னை வந்து இன்னொரு தொண்டை மாதிரி தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். கான்டாக்டே வச்சுக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சரியான அளவு கான்டாக்ட் வச்சுக்கணும். அதை நீங்க எல்லாம் கத்துக்கணும் செண்பகராமன் பிள்ளையோடைய லைஃப்ல இருந்து. ஆச்சா? ஸோ பன்மொழி பரவலர், பன்மொழி ஆர்வலர் கத்துக்கணும். தொழில்நுட்பம் எவ்வளவு நீ படிச்சுக்கிறியோ அறிவு தான். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு கத்துக்கிட்டே இருந்தாரு. மொழிகள் கத்துக்கிட்டு இருந்தாரு. தொழில்நுட்பம் நீங்க சொன்னாங்க, நீங்க சொல்லலாம் சார் சுதந்திர போராட்டத்துக்கும் தொழில்நுட்பத்துக்கும் என்ன connection? Do you know he was the only freedom fighter who could fly a plane, who could handle a ship, because he was an engineer. அந்த பிளேனை பை பிளேன் இருக்கு, சிங்கிள் இந்த பை பிளேன், அதை ஃப்ளை பண்ணிட்டு போய் யூரோப்பில் போய் யூரோப் ஈராக்கில் போய் அவர் சீட்டுகள் போடுறாரு, சீ சீட்டுக்கு போடுறாரு. டேய், நம்ம நம்ம ஆட்கள் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க முதல் உலக போர்ல. நீ வந்து ஆங்கிலேயரோடு சேர்ந்து சண்டை போடாத, அவன் நமக்கு வந்து அவன் சுதந்திரம் கொடுக்கல, நம்ம ஆட்களை வந்து மாடு மேய்க்கும் ஆடு மேய்க்கும் விட்டுருப்பான். நான் ஒவ்வொரு கல்லூரியிலும் போய் சொல்லுவேன், இவர்களெல்லாம் இல்லைன்னா நீங்கள் எல்லோரும், நீ வந்து வண்ணார்பேட்டை, நீ வந்து ஜோலார்பேட்டை, நீ வந்து ராணிப்பேட்டைன்னு எல்லாரும் பேட்டை ரேப் பாடிக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்போம். இந்த நால்வர் போன்ல பல சுதந்திர வீரர்களால் தான் இன்னைக்கு சுதந்திர சுவாசத்தை விட்டுட்டு இருக்கணும் நாமங்கிறது மறக்கவே கூடாது. நீ நினைக்கலாம் பதினாலு பதினஞ்சு வயசு ஆளு போறான் ஜெர்மனி இட்டலிக்கு போறான், அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும், திருப்பியும் பார்க்க மாட்டாங்க. நம்மளாம் என் பையன் மாலுக்கு போனாலே திருப்பி வரானான்னு பார்த்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பரவாயில்ல போடாம போய் பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. புறநானூர்ல அழகான அவங்க அம்மா அப்பா பத்தி ஒரு அழகான ஒரு கதை இருக்கு. புறநானூர்ல ஒரு சின்ன குடிசையில ஒரு பெரிய அழகான ஒரு தூண். நல்லா கேளுங்க, முதல் கதையை சொல்றேன், அப்புறம் பாடலை சொல்றேன். ஒருத்தி ஒருத்தி வரா, ஒருத்தி வந்து அந்த தூணை பிடிச்சிக்கிட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அம்மா கிட்ட கேட்கிறா, ஏய் உங்க மகன் எங்கடி? அவ சொல்றா, நீ கேட்கிற என் மகன் எங்கன்னு எனக்கு தெரியாது, என் மகன் எங்கன்னு. நான் வந்து என்னன்னா, நான் வந்து மலையில இருக்கிற ஒரு மலை குகை, ஒரு மலை குகையில புலி இருக்கும், படுக்கும், எழுந்துரும், போகும். என்னுடைய கர்ப்பப்பை வந்து ஒரு மலை குகை, அதுல வந்து ஒரு புலி பிறந்திருக்கு. அந்த குகைக்கு தெரியாது அந்த புலி எங்க போகுதுன்னு. ஆனா இது மட்டும் சொல்றேன், எப்ப போருக்கு அந்த டம் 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 முரசு அடிக்கிறானோ போர்க்களத்துக்கு என் பையன் வந்து சேருவான்ங்கிற ஒரு வீரத்துல, பையனுடைய வீரத்துல நம்பிக்கை உடைய அம்மாவுடைய கதை தான் அந்த புறநானூர்ல போறது. சிற்றில் சின்ன வீடு, நற்தூண் நல்ல தூண், சிற்றில் நற்றூண் பற்றி பிடிச்சிக்கிட்டு என்னை நீ வினவுதி, நீ கேட்கிற உன் மகன் யாண்டுளன், எங்க போயிருக்கான் மகன்? இவ சொல்றா, யான் அறியேன் என் மகன் யாண்டுளன், ஓரும் புலி சேர்ந்து எழுந்த, சேர்ந்து எழுந்தனா உட்கார்ந்து எழுந்த, சேர்ந்து போகிய கல் அலை, கல்லுனா மலை, அலைனா ஒரு குகை, மலைக்குள்ள இருக்கிற கல் அலை நானே.
வா வருவான் மகன் போர்க்களத்தானே, போர்க்களம் அடி அடி நடிச்சா என் பையன் வந்துடுவான்னு சொல்ற ஒரு கான்ஃபிடன்ஸோட ஒரு அம்மா அப்பா சொல்றாங்க, பரவாயில்ல உன்னை திருப்பி நான் பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, நாட்டுக்காக பண்ணுடா. அந்த சுயநலமற்ற ஒரு தாய் தந்தை கிட்ட இருந்து பிறந்த சுயநலமற்ற மனிதன் தான் செண்பகராமன் பிள்ளை. அடுத்தது அவர்கிட்ட இருந்து என்ன நீங்க கத்துக்கணும்னா விடாமுயற்சி. ஒரு முறை ரெண்டு முறை நீங்க ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் பண்ணலாம், ஒரு லவ்ல ஃபெயில் பண்ணலாம், பிஸ்னஸ்ல ஃபெயில் பண்ணலாம், பரவாயில்லை. விடாமுயற்சியில நீங்க பண்ணீங்கன்னா, சின்ன பசங்க நீங்க இந்த வயசுல தான் எல்லாம் விட்டுட்டு போற போல இருக்கும். விடாமுயற்சியோட நீங்க இருக்கணும். இந்த விடாமுயற்சிக்கு அவர் ஒரு பயங்கரமான ஒரு எதுக்கு எடுத்துக்காட்டு. ஆங்கிலேயர்களை எதிர்த்து எங்க போலான்னு சுத்தி சுத்தி பாக்குறாரு. காபூல்ல வந்து அவங்க இல்லைங்கிறாங்க. சிறுன்னு காபூலுக்கு ஓடுறாரு. காபூல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அவருக்கு இருபத்தி மூணு வயசு. ஒரு government, provisional government of India, நாங்க தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லி பத்து பேர் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி உலகத்துக்கே அறிக்கை விடுறாங்க. சீக்கிரமா வெள்ளையை நாங்கள் வெளியே வெளியேற்றிடுவோம், நாங்க வந்து அப்ப நாங்க தான் கவர்மெண்ட். எல்லாரும் சொல்றாங்க, செண்பகராமன் பிள்ளை நீங்க பிரைம் மினிஸ்டர் ஆகுங்க. நான் எனக்கு இருபத்தி மூணு வயசு தான், நான் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கேன். ஏன்? ஏன்னா அவர் வாழ்க்கையில இருபது இருபத்தஞ்சு பேர் மேல இருக்கிற நாடுகளுக்கு அவர் போனதுனால நான் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்னு முதல் provisional government of India was formed in nineteen fifteen. அந்த நைன்டீன் ஃபிஃப்டீன் கவர்மெண்ட்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இப்ப ஜெய்சங்கர் ஐயா இருக்கார்ல, இதே பொசிஷன்ல இருந்தவர் செண்பகராமன் பிள்ளை. அதுக்குள்ள ஆங்கிலேயர்கள் அங்க வடி அங்க வந்து காபூல் அடிச்சு துவம்சம் பண்ணி அங்க இருந்த ஆப்கானிஸ்தானுடைய மன்னனை வந்து வெளியேற்றி ஓட விட்டாங்க. இந்த கவர்மெண்ட்டும் காலி ஆயிடுச்சு. அவர் விடலை, விடாமுயற்சி. அங்கிருந்து பெர்லினுக்கு வந்தார். பெர்லின்ல யாரு மீட் பண்றாரு? எவ்வளவு பேருக்கு கோட்டு படம் பார்த்திருப்பீங்க? எல்லாரும் பார்த்திருப்பீங்களா? ஆமா, செண்பகராமன் பிள்ளை வேணுமோ இல்லையோ, நமக்கு கோட்டு வேணுமா? யாரெல்லாம் உயிரை நம்ம நாட்டுக்காக கொடுத்தாங்களோ வேணுமோ இல்லையோ, யாரெல்லாம் நூறு கோடி வாங்கிட்டு ரெண்டு மூணு மணி நேரம் ஆடினவங்க நமக்கு வேணுமா? இவங்க தான் நம்மளை பற்றி தான் நம்ம எல்லாம் கற்றுப்போம். அவங்க டேட் ஆஃப் பர்த், அவங்க ஸ்டாரு, நட்சத்திரம், அவங்க ராசி எல்லாம் நாங்கள் கற்றுப்போம். செண்பகராமன் பிள்ளையோட அட்ரஸ், பேரு, படம் கூட நமக்கு தேவையில்லையே. அப்படிதான் நம்மளாம் வாழ்ந்துட்டோம். ரீல் ரியல் கொடுத்துட்டு போனாங்க, வாங்கிட்டு போறாங்க. மனசுல ஞாபகம் வச்சுக்க, படம் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நானும் ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு சினிமா படம் தான் பாடலாம்னு சார், என் செக்ரட்டரி தப்பான பாடல கொண்டு வந்து வச்சுட்டான். பரவாயில்ல, maybe I sing that song to them last, it's fine, enjoy. ஆனால் இதுதான் உங்க வாழ்க்கை இல்லை. வாழ்க்கைங்கிறது இதோட முக்கியமான விஷயம் நீங்க நினைக்கணும். விடாமுயற்சியோட பேர்லின்ல அவர் யார் மீட் பண்றாரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நான் வந்து உங்க எல்லாருக்கிட்டையும் செண்பகராம பிள்ளையும் அவருடைய நண்பர், அப்பேற்பட்ட ஆறுயிர் நண்பர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அவரும் இவரு போல உயிரை கொடுத்துட்டார். நம்ம என்ன பண்றோம்? ஒரு திருடனுக்கு அவர் பேர் வைக்கிறோம். ஏய், நீங்களாம் வடக்கு நாட்டான் தேசியவாதி, அட கேன பசங்களா, இவங்கெல்லாம் உயிரை கொடுத்து தூக்கில வந்து சிரிச்சிட்டு தூக்கில போனதுனால தான்டா நமக்கு வந்து வெள்ளைக்காரன் விட்டுட்டு போனாங்கிறது மறந்துட்டோமே. ஆ? உனக்கு திருடனுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் உனக்கு பேர் வைக்க தெரியுமா? அதே விஜய் கேட்கிறேன், விஜய் எனக்கு நல்லா தெரியும், நண்பன், அவங்க அம்மா அப்பா ரொம்ப நல்லா தெரியும். ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வைக்கணும்? ஏன் அவர் ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு நக்கல் தானே. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்ணாரு நம்ம ஊருக்கு தெரியுமா? எவ்வளவு ரத்தத்தை கொடுத்தாரு தெரியுமா?
அவர் வந்து ஜெயில இருந்து அவர் விடுதலை செய்யும் போது நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் வங்காளிகள் சேர்ந்தாங்க. லார்ஜஸ்ட் கலெக்ஷன் ஆஃப் பெங்காலிஸ். ஆங்கிலேயர்கள் பயந்துட்டு போயிட்டாங்க. நம்ம அப்படி இல்லையே, நம்ம தமிழர்களாச்சே. வ உ சிதம்பரம் பிள்ளை அதே நாள் அன்னைக்கு அவரை விடுதலை வைக்கிறாங்க. நம்ம எவ்வளோ பேர் போவோம்? நாங்கள் ஆறு பேர் தான் போவோம். ஏன்னா ஆங்கிலேயர்கள் சொன்னாங்க, டே உள்ள ஜெயிலில் போட்டுருவோம்டா வெளில வந்தாங்க. நம்மளாம் பேப்பரில் தான் நம்மளாம் சிங்கங்கள், ஆக்சுவலாக சிங்கங்கள் இல்லையே. நாம நம்ம வந்து ஆமா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிரிப்போம். இதுவே நம்ம வந்து இங்கே போட்டிருக்கிறவனாக அண்ணாதுரையோ வஉசி பிள்ளையோ போட்டிருந்தா பத்தி எரிஞ்சிருப்போம்ல. அது கூட எனக்கு டவுட், பத்தி எரிஞ்சிருப்போமான்னு. ஞாபகம் வச்சுங்க, எந்த ஒரு தேசியவாதியும் இன்னொருத்தர் கொச்சப்படுத்தினா எழுந்து நில். உன்னுடைய தேசிய கொடியை கொச்சப்படுத்தினா எழுந்து நில். தேசிய கொடியை பத்தி பேசும்போது அடுத்த பாட்டுக்கு வரேன். விடாமுயற்சின்னு சொன்ன பெர்லின்ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை சந்திச்சு போர் திறனை இவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு கொடுத்திருக்காரு. நீங்க வந்து ஒரு இன்செக்ட் நண்டு இருக்குல்ல, இப்படி பிடிக்கும், இது சொல்லியிருக்காரு, இப்படி அட்டாக் பண்ணலாம், பின்சர் அட்டாக் ஆங்கிலேயர்கள் இருக்கு இந்தியாவில். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னாரு, ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஒரு அடி ஆங்கிலேயர்களை, பர்மா ரங்கூன்ல இருந்து ஒரு அடின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ரங்கூன்ல இருந்து அவர் அடிச்சது தான் இந்த இந்தியன் ஒன் எல்லாம் காட்டினாங்க பார்த்தீங்களா, அதுதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் லேர்ன் ஃப்ரம் நம்ம செண்பகராமன் பிள்ளை. நமக்கு போஸும் வேணாம், நமக்கு பிள்ளை வேணாம் தானே இருக்கு. இதனால தான் உங்க பசங்க உங்களுக்குலாம் வந்து சொல்றேன், இவங்க தான் ரியல் ஹீரோஸ். போக போக உங்களுக்கு பக்கம் வர வர உங்களுக்கு எல்லாம் புரியும் யார் கதாநாயகர்கள் யார் கதாநாயகர்கள் இல்லை. அப்புறம் அங்கே நான் தேச கொடியை பத்தி சொல்றேன். யாராவது தேச கொடியை பத்தி கொச்சப்படுத்தாங்களா அடிங்க அவங்க. அந்த முதல் தேச கொடி செஞ்சது யார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஒரு பார்சி பொம்பளை, பார்சி அம்மா, அவங்க பேர் வந்து மதாம் பிகாஜி காமா. அவங்களுடைய நல்ல நல்லா நோட் பண்ணிக்கங்க, ஒரு பெரிய பாஷான ஒரு ஸ்கூல்ல படிச்சுப்போங்க. அவங்க கணவன் வந்து multi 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 millionaire. அதான் நம்ம வாட்ஸ்அப்பில் ஆகுனா அதானி அம்பானி அதானி அம்பானி அதானி அம்பானி மாதிரி ஒரு அளவற்ற பொருள் உள்ளவர். இந்த அம்மா யோசிச்சு பார்க்குறாங்க, இந்த ஒரு பக்கம் பெங்காலில் அது மாதிரி செத்து போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் செத்து போயிட்டு இருக்காங்க, நாம் என்ன போய் லண்டன்ல போய் டெய்லி பார்ட்டி ட்ரிங்க்ஸ்ன்னு பண்றதுன்னு சொல்லி ஹஸ்பண்டையும் விட்டுட்டு தாதாபாய் நவ்ரோஜியோடவும் காந்தியோடவும் ஆரம்பிச்சாங்க. அவங்க தான் பிகாஜி காமா. பிகாஜி காமா தான் மூவர்ண கொடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல முதல் முறையாக ஸ்டுட்கார்ட் என்கிற ஒரு ஜெர்மானிய நாட்டு நகரத்துல வந்து அந்த கொடியை வந்து அவங்க எல்லார்ட்டையும் காட்டினாங்க, இதுதான் அந்த கொடின்னு. அந்த மூவர்ண கொடியை வந்து மருவி கடைசியில நமக்கு தெரிஞ்ச மூவர்ண கொடியா வந்துச்சு. எதுக்காக நம்ம கதையில அது முக்கியம்? இன்னைக்கு நீங்களாம் வீட்டுக்கு போகும்போது நீங்களாம் வீட்டுக்கு போகும்போது இந்த செண்பகராமன் பிள்ளையுடைய மாமியார் அந்த பிகாஜி காமா, அது ஒரு முக்கியமான ஒரு அழகான ஒரு கதை. அவங்களுடைய ஆக்சுவலாக அவங்களுடைய குழந்தை இல்லை, மணிப்பூர்ல இருந்து மணிப்பூர்ல ஒரு ரெண்டு பெண்கள், அதான் பெண்களுக்கு ஆகும்போது எல்லாம் பேபி பத்தி எரியுது. மணிப்பூர்ல இருக்கிற ஒரு அனாதை விடுதியில இருந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு ரஷ்யன் அம்மா வந்து எடுக்கிறாங்க, அடாப்ட் பண்றாங்க, தத்தெடுத்து அவங்க மேலே கீழே போகும்போது ஆங்கிலேயர்கள் அந்த ரஷ்யன் லேடியை ஒற்றை ஒரு லேடின்னு நினைச்சு சுட்டுடுறாங்க. They killed her.
That girl was left alone five years, யாரும் இல்லாமல் அனாதை. இந்த பிகாஜி காமா பார்த்து நான் ஒன்று அடாப்ட் பண்ணுறேன்னு சொல்லி எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அந்த மணிப்பூரி லேடி, அந்த குழந்தை, நீங்கள் நினச்சி பார்க்கணும். இந்தியாங்கிறது பாரத நாடுங்கிறது ஒன்று அகண்ட பாரதம். மணிப்பூர்லேருந்து வந்தாலும் சரி, மார்வார்லேருந்து சரி, வந்து குஜராத்ல இருந்தாலும் சரி, நம்ம ஆட்கள். தெலுங்கு ஆந் தெலுங்கானால வந்தாலும் நம்ம ஆட்கள்னு நினைக்கணும் நம்ம. இது யாருமே நமக்கு கெட்டது பண்ணல. இந்த பிகாஜி காமா அந்த அம்மா உடைய ஆக்சுவல் அவங்க அந்த பொண்ணுடைய பேர் என்ன என்ன வச்சிருக்காங்க? ராணி லக்ஷ்மி பாய், ஜான்சி ராணியோட பேர் கொடுத்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோடுலையும் வரிசையிலும் அவ்வளவு தேசபக்தி. ஜான்சி ராணின்னு சொல்லி இந்த பொண்ணையும் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரரா அந்த பணக்கார அம்மா வளர்க்குறாங்க. திருப்பியும் திருப்பியும் ஜெயிலுக்கு போறாங்க. அவங்க வந்து செண்பகராமன் பிள்ளைக்கு அவ்வளவு சப்போர்ட் கொடுத்தாங்க. இங்க நீலகண்ட பிரம்மச்சாரிக்கும் வாஞ்சிநாதனுக்கும் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அங்கிருந்து துப்பாக்கிகளை இங்க அனுப்புறாங்க. இதுதான் நிஜமான ஹீரோஸ். அந்த துப்பாக்கிகளை சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இப்போ ஈசிஆர்ல எல்லாரும் ஜாலியா சுராங்கனி சுராங்கனி அடிச்சுட்டு போறோமே அந்த பஸ்ஸில், அந்த ஈசிஆர்ல நீலகண்ட பிரம்மச்சாரியும் வாஞ்சிநாதனும் அந்த இவங்க பிகாஜி காமாலாம் அனுப்புன துப்பாக்கிகளை பயன்படுத்தி கலெக்டர் ஆஷை எப்படி சுட்டு கொல்லணும், பத்து அடியில இருந்தா எப்படி அடிக்கணும், பதினஞ்சு அடியில இருந்தா எப்படி அடிக்கணும், வாஞ்சிநாதன் கத்துக்கிட்டதும் இதே ஈசிஆர்ல தான். அவ்வளவு பெரிய வரலாறு தோய்ந்த நாடு, ரத்தம் தோய்ந்த நாடு நம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடோட வாரிசுகள் தான் நீங்களும் நானும். அதை மறக்கவே கூடாது பசங்களா. எவனாவது உன்னை வெறும் தொண்டன் ஆக்குறான் வச்சுக்கோ, வெறும் கைத்தறிட்டு போடா, பால் ஊத்திட்டு போடா, வாட்ஸ்அப் மட்டும் பகிர்ந்துட்டு போடா, உன்னை வந்து அவன் வந்து திருப்பி அடிமையாக்குறான். அவன் வந்து கண்ணை பீரங்கியும் துப்பாக்கி வச்சு நம்மளை அடிமையாக்குறான். இவன் வந்து தொழில்நுட்பம் வாட்ஸ்அப் வச்சு உங்களை அடிமையாக்குறான். உன்னுடைய உள் அறிவு, உன்னோட நுட்ப அறிவை யாரும் மறக்கவே மறக்கக்கூடாது. கடைசியா நீங்க சொல்லுங்கன்னா தேசபக்திக்கு சுபாஷ் சந்திர போஸும் செண்பகராமன் போல யாருமே இல்லை. இன்னும் மூணு பேர் பேசணும். ஸோ நான் முடிச்சுக்கோ முடிக்கும் முடிக்கும் போது ஒரு கதை சொல்றேன். இவர் வந்து ஹிட்லரை எதிர்த்த ஒரே தமிழன், ஒரே ஒரு ஜெர்மனிய, ஒரே ஒரு தமிழன் தான் ஜெர்மனியில் போய் அது வந்து செண்பகராமன் பிள்ளை. ஹிட்லருக்கு இவர் நல்லா தெரியும். ஹிட்லர் வந்து இது மாதிரி ஒரு பொது பொதுக்கூட்டத்தை சொல்லியிருக்காரு. கருப்பா குள்ளமா இருப்பாங்க இந்த இந்தியர்கள், அவங்க வந்து ஆங்கிலேயர்களோட சண்டை போட்டுருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தன்மை இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, அவங்களுக்கு வந்து அடிமையாகிறது தான் அவங்க ஸ்ட்ரென்த்து, அவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்க ஆங்கிலேயர்களை எதிர்த்து. நான் அவர் சொல்லும்பொழுது நமது வீரர் செண்பகராமன் பிள்ளை ஒரு லெட்டர் எழுதுறாரு இதுல அங்க நாளிதழில். ஏன்னா அவர் ஜெர்மன், இட்டலி, பிரெஞ்சு, பெல்ஜியம் எல்லாம் பேசுவார். எழுதுறாரு லெட்டர், உனக்கு என்னப்பா தெரியும், உனக்கு மோகன்ஜோடாரோவை பத்தி தெரியுமா, உனக்கு ஹரப்பா பத்தி தெரியுமா, உனக்கு வந்து சங்கத்தமிழ், சங்கத்தமிழ் பத்தி எழுதிய முதல் ஜெர்மானிய கடிதம் செண்பகராமன் பிள்ளை. சங்கத்தமிழ் எங்க ஆளுங்க வந்து புறநானூறு அகநானூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் எழுதுனாங்கடா. ஹிட்லருக்கு எழுதுறாரு. வள்ளுவர்னு ஒருத்தர் இருந்தாரு, அந்த திரு அந்த இந்த திரு நாங்கெல்லாம் திருக்குறள் படிச்சு வளர்ந்தவங்கன்னு சொல்லி இதெல்லாம் எழுதி, நான் வந்து பன்னெண்டு மொழிகள் பேசுவேன், நான் ஒரு என்ஜினியர், நான் ஷிப் நான் ஷிப்பை ஓட்டுவேன், நான் பிளேனை ஓட்டுவேன், எல்லாம் செய்வேன். எவ்வளோ ஜெர்மனி ஆட்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்க. தில் தில்லுக்கு துட்டுன்னு சொன்ன ஒரே மனிதன் செண்பகராமன் பிள்ளை, மறக்கவே கூடாது.
இப்ப நீங்க லவுடா சொல்ல தேவையில்லை, மனசு தொட்டு நீங்க நினைச்சு சொல்லுங்க. இப்படி பன்னெண்டு மொழி பேசி தேசபக்திக்காக உயிரை விட்டு இது மாதிரி ஹிட்லரை எதிர்த்து, அப்படி எதிர்த்ததுனால ஹிட்லரோட அடியாள்களால மண்டையில அடிபட்டு இறந்து போயிட்டு இருந்தார். அப்ப இறந்து போகும்பொழுது கடைசி question I ask you is, இவர் ஹீரோவா, உங்ககிட்ட இருந்து நூறு கோடி வாங்கிட்டு போற ஆள் மட்டும் ஹீரோவா? யோசிச்சு சொல்லு. உங்ககிட்ட நூறு கோடி வாங்குறாங்க, நீயும் அங்கே பாவம் போய் அந்த பாப்கார்ன் வாங்கி இன்னும் எல்லாம் போட்டு ஆட்டி ஈட்டி கொக்கோட சேர்த்து குடிச்சு அவன் வழியில வந்து போலீஸ்க்கு அந்த சினிமாக்காரன் கிட்ட இன்னும் இரநூறு முந்நூறு கோடி வாங்குறான், கோடி கோடியாக சம்பாதிச்சிடுறாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தரும் வரி கூட கட்ட மாட்டாங்க. நான் வந்து I like Ajith, I like Vijay, both தான் எனக்கு பர்சனலாக தெரியும். குறிப்பிட்ட யாரை பற்றி நான் சொல்லலை. பொதுவாக இவங்க எல்லாம் entertainers. Film field is entertainment field. நம்ம ஆளுங்க பக்கா நிஜமான கதாநாயகர். பாகுபலி எல்லாம் இமேஜினேஷன், கற்பனை, அது நிழல், இது நிஜம். செத்து போயிட்டு இருக்காரு இவரு. என்னடா சொல்றாரு செத்து போயிட்டு? அங்கே வந்து நான் இந்த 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 பீரோல வந்து இவ்வளோ தங்க நகை வச்சிருக்கிறேன், பார்த்துக்கோ, இங்கே இவ்வளோ நிலம் வச்சிருக்கேன், பத்திரம் வச்சிருக்கேன். என்ன சொல்றாரு செத்து போகும்போது? அம்மா எனக்கு ஒன்றே ஒன்று தான் வேணும், என் டைம் வந்துருச்சு. அவருக்கு என்ன தொண்ணூறு வயசா, நாற்பத்தி மூணு வயசு, அவ்வளோதான். அவர் சொல்றாரு. அவர் மனைவி கிட்ட அந்த காலத்துல பதினஞ்சு பன்னெண்டு வயசுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பாரதியார் ஒரு மனைவியோட வயசு ஒன்பது. இவர் வந்து கல்யாணம் பண்ணது நாற்பத்தி ஒன்று வயசுல, நாற்பத்தி மூணுல இறந்துட்டார். அவர் சொல்றாரு, நான் இறந்துகிட்டே இருக்கேன், எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் வேணும், என்னைக்கு என் நாடுக்கு சுதந்திரம் கிடைக்குதோ, என்னைக்கு நம்ம நாட்டுடைய கொடியை தனியா பட்டொளி வீசி பறக்குதோ, இவன் ஹீரோடா. ஒரு கப்பல்ல அந்த பட்டொளி வீசிட்டு அந்த கொடி பறக்கும் பொழுது என்னோட அஸ்தியை என்னை இப்ப எரிச்சிரு போல்டா சொல்றாரு. இவன் தான் கதாநாயகன். பாரதியார் சொன்னாரு, காலனே இங்க வா, உன்னை ஒரு சிறு சிறு புல் போய் நசுக்குகின்றேன் என் காலால். காலனை பார்த்து பாரதியார் எப்படி வாத்தியார் கூப்பிடுவாங்க, இவ்வளோ பெரிய பையன் இருப்பான், இத்தினோண்டு வாத்தியார் எங்க வாடா இங்க குனி டமால்னு அடிப்பாங்க, இத்தினோண்டு வாத்தியார். அது போலதான் ஒரு காலனை பார்த்து சொன்னாரு பாரதியார். அதே போல இவர் சொல்றாரு, என்னை எரிச்சிரு, ஆனா அந்த அஸ்தியை தயவு செய்து நம்ம நாட்டுக்கு போகும்பொழுது பட்டோலி மேலே வீசணும், அது ஒண்ணுதான் எனக்கு வேணும். நாஞ்சில் நாட்டு, எந்த நாஞ்சில் நாட்டில் இங்கே நிறைய நம்ம நாஞ்சில் நாட்டு வேளாளர்கள் நண்பர்கள் வந்திருக்காங்க. இந்த நாஞ்சில் நாட்டில் என்னுடைய அஸ்தியை தூவு தூவு கரமனாங்கிற ஒரு நதி இருக்கு, அந்த இடத்துல எங்க அம்மாவோட இது போட்டு கலந்து, இது மட்டும்தான் எனக்கு வேணும், மற்றபடி நீ என்ன வேணா பண்ணு. அதே ராணி ஜான்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இறந்து இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து முக்கியமான பாட்டு எல்லாரும் கேளுங்க. முப்பத்தி ரெண்டு வருஷம் அந்த அம்மா லெட்டர் எழுதிட்டு இருந்துச்சு நம்ம ஜவஹர்லால் நேருவுக்கு. முப்பத்தி ரெண்டு வருஷம் என்னை வந்து தயவுசெய்து இந்த அஸ்தியை எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு போட்டு கொடுங்க, ஒரு போட்டு கொடுங்கன்னு. கடைசியில அவரும் வந்து இருந்து இறந்துட்ட அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அறுபத்தஞ்சுல வராங்க. அவங்க முதல் பண்ண விஷயம் ஒரு போட்டு கொடுத்து இவர் வந்து இவரோட அஸ்தியை கொண்டு வந்து கொச்சின்ல கொண்டு வந்து கரைச்சாங்க. என்னுடைய நூலில் முதல் சாப்டர்ல அந்த அஸ்தியை கொண்டு வந்து கரைக்கிறத பற்றி நான் எழுதியிருந்தேன். அப்ப இருந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி அந்த நூலில் எழுதியிருப்பேன். அப்பேற்பட்ட மனிதன் கடைசி மூச்சு வரைக்கும் எனக்கு வேண்டியது இந்தியான்னு சொன்ன ஆளு அவரோட கடைசி மூச்சில கூட இப்ப நம்ம இந்தியா இது மாதிரி பல ஜெனரேஷன்ஸ், பல தலைமுறைகள் பசங்களும் ஷர்ட்டும் ட்ரௌசரும் ஷூஸும் போட்டுட்டு உட்காந்துட்டு ஒரு ஒரு அரங்கத்தில் கேட்கணும், கல்லூரியில் படிக்கணும், தொழில்நுட்பம் பெறணும், வளரணும் நினைச்சு நாட்டுக்காக உழைச்சாங்க பார்த்தீங்களா? இவர்கள் தான் நிஜமான வீரர்கள். ஸோ இவர்களை நம்ம என்னைக்கும் மறக்கக்கூடாது, மறக்கக்கூடாது, மறக்கவே கூடாது என்று சொல்லி செண்பகராமன் பிள்ளையோட பெரிய ஒரு வாழ்க்கையில அஞ்சாறு சம்பவங்களை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இந்த சம்பவங்களை யாரும் மறக்கவே கூடாது.